ஸ்டார்டிங்ல இருந்தே பாத்தீங்கன்னா எல்லாமே அசம்ஷன்ஸ் தான். விஜய் அவர்கள் இதை செய்திருவாரோ, அதை செய்திருவாரோ, விஜய்க்கு இவ்வளவு ஓட் பர்சன்ட் இருக்குமோ, விஜய் இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுப்பாரா, விஜய் இந்த இஷ்யூக்காக இந்த இடத்துல பேசிடுவாரா, இப்படி எல்லாமே பேஸ்ட் ஆன் அசம்ஷன்ஸ் மட்டும்தான். இப்ப ஒரு நிகழ்வு நடத்துறாங்க, பாதிக்கப்பட்டவர்கள்லாம் விஜய் வந்து பார்க்கறாங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா சொல்லப்படுது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, நமக்கு தெரியாது, நமக்கு ஆக்சுவல் ப்ரூஃப் இல்ல. விஜயும் சரி, விஜயோட ஃபேன்ஸும் சரி, விஜய் கூட இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளும் சரி, செகண்டரி லெவல் லீடர்ஸும் சரி, இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா இவங்களெல்லாம் சீரியஸான ஒரு பொலிட்டிக்கல் மெட்டீரியல் நம்ம பார்க்க முடியாது. சோ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப சீரியஸாகவும் எடுத்துக்க முடியாது. நீங்க சொன்ன மாதிரி அங்க மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொல்லப்படுது, அது விஷயம் கிடையாது. அரசியல்ல நீ அங்க மன்னிப்பு கேட்கறது என்ன? இது அவங்க தனி மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. நீங்க ஒரு பொலிட்டிக்கல் இவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி உங்களோட பொலிட்டிக்கல் இவெண்டால பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, சொசைட்டிக்கு ஒரு டேமேஜ் ஏற்பட்டிருக்கு. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா ஒரு பொலிட்டிக்கல் லீடரா நீங்க மன்னிப்பு கேட்கணும். நீங்க ஒரு இண்டிவிஜுவலா பர்சனலா இன்னொரு இண்டிவிஜுவல் மன்னிப்பு கேட்கறது கிடையாது. ஆனா நீங்க பொலிட்டிக்கலா ஒரு மன்னிப்பே கேட்கலையே, தார்மீக ரீதியில கூட நீங்க பொறுப்பேற்கலையே, குவைட்டா இருக்கிறீங்க. குவைட்டா இருந்துட்டு பர்சனலா வீட்டுக்கு உட்காந்து மன்னிப்பு கேட்பேன், என்ன கதை இது? நீங்க அரசியல்வாதி. இப்ப விஜய் ஒரு நடிகரா இருக்கார், பர்சனலா தப்பு நடந்துருச்சு அப்படின்னா நீங்க பர்சனலா ஒரு வீட்டுக்கு போங்க, பர்சனலா அவர்கிட்ட சாரி கேளுங்க, அவங்களும் பர்சனலா அவங்கள்ட்ட சில விஷயங்கள் பேசுவாங்க. இது அந்த மாதிரியான சமாச்சாரமே கிடையாது. இது ஒரு பப்ளிக் இவெண்ட், நீங்க ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியில ஈடுபடுறீங்க, அதை சரியா ஆர்கனைஸ் பண்ணல, உங்களோட inefficiency and the inefficiency of the government ரெண்டும் சேர்ந்து பெரிய ஒரு மிஸ்டேக்ல கொண்டு போய் விட்டுருக்கு. அப்ப நீங்க பப்ளிக் கிட்ட அப்பாலஜைஸ் பண்ணணும். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா நீங்க ஃபெயில் ஆயிருக்கீங்க, ஒரு லீடரா நீங்க ஃபெயில் ஆயிருக்கீங்க. அது போக உங்களை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வராங்க, உங்களை நம்பி வராங்க. நம்பி வரும்போது இந்த மாதிரி நடக்குது. அப்ப நீங்க பப்ளிக் அட்ரஸ் பண்ணணும். அப்படிலாம் பண்ணதுக்கு அர்த்தம் என்ன? நாளைக்கும் நீங்க என்ன நம்பி வரலாம், நான் கூட நிப்பேன்னு அர்த்தம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? பிரச்சனை வந்து எல்லாம் எஸ்கேப், மொத்த குரூப்பும் எஸ்கேப். அப்புறம் இப்ப வந்து வீட்டுக்குள்ள வந்து நாங்க மன்னிப்பு கேட்டோன்றாங்க, அழுதாருன்றாங்க, காலில் விழுந்தாருன்றாங்க, என்ன பண்ணாருன்னு யாருக்கும் தெரியாது. என்னெல்லாமோ சொல்றாங்க, என்னெல்லாமோ நியூஸ் வருது, மீடியா உள்ள அலோடு கிடையாது. சோ நமக்கு எதுவும் தெரியாது. சோ இப்படிப்பட்ட கூத்து நடத்திட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இவங்க பண்ணக்கூடிய வேலைகள்லாம் ஒரு அரசியல் கட்சி செய்யக்கூடிய வேலைகளா இல்ல. இது பார்த்தோம்னா ஒரு சீரியல் செட்டப்ல இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இமோஷன்ஸ் அது இதெல்லாம் கலந்து அது கிடையாது. இப்ப இவர் இதை ஹேண்டில் பண்ண விதம் பாத்தீங்கன்னா அது பொலிட்டிக்கலா அதை ஹேண்டில் பண்ணல. நீங்க ஒரு பொலிட்டிஷியன், உங்க பார்ட்டி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, இதை பொலிட்டிக்கலா நீங்க ஹேண்டில் பண்ணிருக்கணும். நடந்த ஈவெண்ட் ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட், பொலிட்டிக்கல் ஈவெண்ட்ல கலந்து தான் மக்கள் இறந்திருக்காங்க. சோ நீங்க பொலிட்டிக்கலா அதை ஹேண்டில் பண்ணிருக்கணும். அன்பார்ச்சுனேட்லி அது பண்ணல. அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, அகைன் இவங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியே கிடையாது, இவங்க ஒரு ஃபேன் கிளப்பா தான் செயல்பட்டு இருக்காங்க.
இந்த நிகழ்ச்சியும் அதை வந்து உறுதிப்படுத்திருக்கின்றீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதிப்படுத்திருக்கு.
சீமான் கூட பிரஸ் மீட் பாக்குறேன், ரொம்ப டார்கெட் பண்றாரு. அதாவது இந்த ஈவெண்ட் நடந்துச்சு இல்லையா நேத்து, அதுக்கு பிறகு ரொம்ப டார்கெட் பண்ற மாதிரி தெரியுது. சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க, நாற்பத்தோரு குடும்பங்கள் வந்து சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்கு. இந்த டைம்ல நீங்க கூட்டம் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றீங்க, இப்போதான் அவங்க வந்து சாட்சி சொல்ல போறாங்க, நடந்தது போச்சு வந்துச்சுன்னு அவங்க வந்து சிபிஐ கிட்ட சொல்லணும். இந்த டைம்ல நீங்க கூட்டு ஆறுதல் சொன்னீங்கன்னா அவங்க வந்து மனசு மாற மாட்டாங்களா, இது வந்து ஒரு சரியான போக்கா அப்படின்றத சொல்றாங்க. நீங்க கூட்டிருக்கே கூடாது அவங்கள அப்படின்றாரு சீமான்.
நான் என்ன சொல்லுவேன்னா, விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடக்கூடாது, அதுக்கே அலோவ் பண்ணிடக்கூடாது.
யாருமே அரசு யாருமே பண்ணக்கூடாது.
பணம் இருபது லட்ச ரூபா டிரான்ஸ்ஃபர் ஆகுதுனாலே அது நிறைய விஷயங்களை மாத்தும். அது கிரவுண்ட்ல ரெண்டுமே நான் சொல்றேன், பணம் மக்களை ரீச் ஆகுறதுக்கு இமீடியட்டா அலோவ் பண்ணிருக்க கூடாது.
இல்ல அரசும் பத்து லட்சம் கொடுத்தாங்கல்ல, ரெண்டுமே பட்டு தனி.
ஒரு ஒன் இயர் கழிச்சு விசாரணை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை அலோவ் பண்ணிருக்கலாம்.